வணக்கம். இப்போ 80 மணி நேரம் வேலை செய்யலாம், 70 மணி நேரம் வேலை செய்யலாம், 90 மணி நேரம் வேலை செய்யலாம் அப்படின்னு சிஇஓஸ் சொல்லிட்டு இருக்காங்க இல்லைங்களா? கண்டிப்பாக வேலை செய்யலாங்க. செய்யறதுக்கான தகுதியோட தான் இந்திய இளைஞர்கள் இருக்கிறாங்க. இதில் ஒரு சின்ன சஜஷன் என்னன்னா, 8 ஹவர் அவங்க வேலை செய்யட்டும். இப்போ நியூவாக இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க இல்லைங்களா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதையே நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணக்கூடாது. அந்த 8ல இருந்து 9, 10 2 ஹவருக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை இன்ட்ரோடியூஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு 2 ஹவர் கேப் விட்டுட்டு திரும்ப 12, 13, 14 இந்த ஹவர்ஸை வந்து அவங்க திரும்ப ஒர்க் பண்ணுற மாதிரி வைக்கலாம். இதனால என்னன்னாக்கா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெவலப்பருக்கும் சான்ஸ் கிடைக்குது, நம்ம வேலையும் கொஞ்சம் குயிக்காக முடியும். ப்ளஸ் அந்த 14 ஹவர் அவங்க 8ல இருந்து 2 மணி நேரம் அவங்க ரெஸ்ட் எடுத்து திரும்ப கண்டினியூ பண்ணாங்களா 13, 14 ஹவர் அவங்களுக்கு கொஞ்சம் புத்துணர்ச்சி கிடைக்கும். இன்னொன்று என்னன்னாக்கா, இதில் அவங்களுக்கு என்ன ஒர்க்கர்ஸ் கேட்குறாங்கனாக்கா, எங்களுக்கு கொஞ்சம் சேலரியும் ப்ரோரேட்டாவாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்களேன் அப்படின்னாங்க. இதில் ஏன்னா ஒரு பெரிய தப்பு இருக்காம தெரியலங்க. ஏன்னா அல்டிமேட்டாக 70 ஹவர் 90 ஹவர் நம்ம வேலை செய்யறது எதுக்கு? இந்தியாவுடைய GDPயை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. இப்போ ப்ரோரேட்டா பேசிஸில் அந்த சேலரி இன்க்ரீஸ் பண்ணோம்னாக்கா அல்டிமேட்டாக அவங்க யாரும் பேங்க்ல வச்சிருக்க போறல, அந்த பணத்தை செலவு பண்ணுவாங்க. செலவு பண்ணும்போது அவங்களுடைய பையிங் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும். பையிங் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும்போது அல்டிமேட்லி நாட்டினுடைய GDP increase ஆகுங்க. இதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணலான்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். வணக்கம்.